உலக தமிழர்களின் நம்பர் ஒன் செய்தி தளம் செய்தி தளம் W W W dot Tamil voice dot com Tamil voice dot com. This is Tamil Voice Seithi Thulikal.
வணக்கம். இது W W W dot Tamil voice dot காமினுடைய Seithi Thulikal. முதலில் இலங்கை செய்திகள். ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் ஆட்சியின் கீழுள்ள எஹெலியகொட பிரதேச சபை தலைவர் சரத் சந்தநாயக்கு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிரணி பொது வேட்பாளர் மைத்ரிபால சிறிசேனவிற்கு ஆதரவு அளிக்க தீர்மானித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு முடிந்த பின் தேர்தல்கள் ஆணையாளரால் அங்கீகரிக்கப்படாத தேர்தல் முடிவுகளை வெளியிட வேண்டாம் என தேர்தல்கள் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய ஊடகங்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். அவ்வாறு உத்தியோகப்பற்ற முடிவுகள் வெளியிடப்படுமாயின் உடனடியாக வாக்கெண்ணும் பணிகள் நிறுத்தப்பட்டு அந்த முடிவு வெளியானமை குறித்து போலீஸ் நிலைய விசாரணை நடத்திய பின்னரே மீண்டும் பணிகள் தொடங்கும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தேர்தல்கள் செயலகத்தில் இன்று பிற்பகல் இடம்பெற்ற ஊடக நிறுவனங்கள் மற்றும் தொலைத்தொடர்புகள் நிறுவனங்களூடாக சந்திப்பின் போதே தேர்தல் ஆணையாளர் இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் ஊடகங்கள் செய்திகளை வெளியிடும் போது அதனை பக்கச்சார்பின்றி வெளியிட வேண்டும் என்றும் நீதியானதும் சுதந்திரமானதுமான தேர்தலை நடத்த அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். தேர்தல் நடத்துவதானது கிரிக்கெட் போட்டி குழு செயற்பாடு என்றும் அனைவரும் களத்தடுப்பில் ஈடுபட வேண்டும் என்றும் தேர்தல்கள் ஆணையாளர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை அரச ஊடகங்கள் தொடர்பில் முக்கிய பேச்சுவார்த்தை இடம்பெறவுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணையாளரின் உத்தரவுகளை மீறி செயற்படும் ஊடகங்கள் குறித்து இன்னும் ஒரு வாரத்தில் தீர்மானிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். தான் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்தது தனக்காக இல்லை என ஜனநாயக கட்சியின் முன்னாள் பிரதி தலைவர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயந்த கேட்டகொட தெரிவித்துள்ளார். இன்று கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தான் அரசாங்கத்துக்கு ஆதரவளித்த போது ஒப்பந்தமாக பாதுகாப்பு செயலாளர் மற்றும் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடியது நிறுத்தப்பட்ட ஓய்வூதியம் உள்ளிட்ட சலுகைகளை பொன்சேகாவுக்கு மீண்டும் பெற்றுக் கொடுப்பது குறித்தே என அவர் இங்கு சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் முதலில் சரத் பொன்சேகா மற்றும் அவரது மருமகனான தனுக்க திலகரத்னவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கிலிருந்து அவர்களை விடுவிக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளதாக ஜெயந்த கெட்டகொட இங்கு மேலும் தெரிவித்தார்.
இதேவேளை இன்றைய தினம் பொன்சேகாவின் மருமகனான தினுக்க திலகரத்னவுக்கு பிணை வழங்கப்பட்டமைக்கும் உங்களது கலந்துரையாடல் மற்றும் கட்சி மாறலுக்கும் தொடர்புள்ளதா என ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த கெட்டகொட சிலவேளை அவ்வாறான தொடர்பு இருக்கலாம் என குறிப்பிட்டார். எனினும் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் சட்டத்தை கையில் எடுக்கவோ அல்லது நீதிமன்றத்துக்கு அழுத்தம் கொடுக்கவோ இல்லை எனவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். கோட்டை நகரசபை ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் உறுப்பினர்கள் இருவர் எதிரணி பொது வேட்பாளர் மைத்ரிபால சிறிசேனவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளனர். இன்று ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தலைமையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர்கள் தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். தனுக்கு விஸ்வ வஜித் மற்றும் ரஞ்சன் பொன்னப்பெரும ஆகியோரை இவ்வாறு மைத்ரிபால சிறிசேனவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளனர். வந்துரம்ப பகுதியில் எதிரணி பொது வேட்பாளர் மைத்ரிபால சிறிசேனவின் தேர்தல் பேரணிக்காக அமைக்கப்பட்ட மேடைக்கு சேதம் விளைவித்த சம்பவம் தொடர்பில் மூன்று சந்தேக நபர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். பிரதி அமைச்சர் நிஷாந்த் முத்துகேட்டகமவின் ஆதரவாளர்கள் என கூறப்படும் இவர்களை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு பத்தேகம நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மேலும் தமது ஆதரவாளர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டால் தான் விளக்கமறியலில் வைக்கப்பட்டது போன்று என முத்துகேட்டிகம கூறியதாக சொல்லப்படும் கருத்து தொடர்பிலும் விசாரணை செய்யுமாறும் நீதவான் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். எந்த ஒரு சவாலுக்கு மத்தியிலும் பொதுமக்களின் ஒத்துழைப்புடன் முன்னோக்கி செல்வதாக எதிரணி பொது வேட்பாளர் மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். நாட்டில் மீண்டும் பிரிவினைவாதம், தீவிரவாதம் தலை தூக்குவதாக அரசாங்க பொய் பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருவதாகவும் மைத்ரிபால சிறிசேன தெரிவித்தார். புதிய ஜனநாயக முன்னணியின் பொது வேட்பாளர் மைத்ரிபால சிறிசேனவின் நூறு நாட்களுக்குள் புதிய தேசமெனும் துணைப்பொருளான தேர்தல் விஞ்ஞாபனம் கொழும்பு விகாரமகாதேவி பூங்காவில் இன்று வெளியிட்டு வைக்கப்பட்டது. இதில் மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க, அத்துரலிய ரத்ன தேரர், சம்பிக்க ரணவக்க, ரவி கருணாநாயக்க, ஆர் யோகராஜன், துமிந்த திசாநாயக்க உட்பட பலர் கலந்து கொண்டனர். கண்டி ஹசலக்க உடுவத்த பிரதேசத்தில் மண்மேடு சரிந்து விழுந்து தாய் மற்றும் மகள் ஆகியோர் உயிரிழந்துள்ளனர். இன்று காலை குறித்த இருவரும் தங்கியிருந்த வீட்டின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததாக கண்டி மாவட்ட செயலாளர் காமினி ஜெயரத்ன தெரிவித்துள்ளார். ஹசலக போலீசாரும் பிரதேச மக்களும் இணைந்து தாய் மற்றும் மகளை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்த போது அவர்கள் உயிரிழந்துள்ளனர். முப்பத்தி இரண்டு வயதான தாய் மற்றும் ஆறு வயதான மகள் ஆகியோரை இவ்வாறு உயிரிழந்துள்ளனர்.
ஹபராதுவ பிரதேச சபையின் மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினர் அசேக எதிரிவீர மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர் நாமல் பிரியந்த ஆகியோர் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளனர். ஹபராதுவ பகுதியில் இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி கூட்டத்திற்கு சென்ற இவர்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவு தெரிவிப்பதாக கூறியுள்ளனர். ஹபராதுவ பிரதேச சபை ஆளுங்கட்சியின் வசமுள்ளதோடு ஐக்கிய தேசிய கட்சியின் நால்வரில் ஒருவரும் ஜேவிபியின் சார்பில் ஒருவரும் ஜனாதிபதிக்கு ஆதரவு அளிக்க முன்வந்துள்ளனர். முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகாவின் மருமகன் தனுக திலகரத்ன பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். நீதிமன்றத்தில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த இவர் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் சரணடைந்ததை அடுத்தே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நான்கு லட்சம் ரூபாய் ரொக்க பிணையில் மற்றும் ஐந்து லட்சம் ரூபாய் சரீர பிணைகள் இரண்டிலும் இவரை விடுவிக்க கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஐரங்கனி பெரேரா இன்று உத்தரவிட்டுள்ளார். எது எவ்வாறு இருப்பினும் வழக்கு நடைபெறும் வரை இவர் வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தனுக திலகரத்ன பிரதி ஞாயிற்றுக்கிழமைகளில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராக வேண்டும். அத்துடன் இந்த வழக்கு எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சரத் பொன்சேகா இராணுவ தளபதியாக இருந்த காலத்தில் இராணுவத்துக்கு ஆயுதங்களை கொள்வனவு செய்ததில் முறைகேடு ஏற்பட்டுள்ளதாக சரத் பொன்சேகா, அவரது மருமகன் தனுக திலகரத்ன உள்ளிட்ட சிலருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது. எனினும் முன்னதாக பொன்சேகா இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தபால் திணைக்களத்தில் அனைத்து ஊழியர்களினதும் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் நடைபெறவுள்ள ஜனவரி எட்டாம் தேதி வரை இந்த விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தபால் திணைக்களம் அறிவித்துள்ளது. தேர்தல்கள் ஆணையாளரின் ஆலோசனைக்கு அமைவாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வாக்காளர் அட்டை விநியோகம், வாக்குச்சீட்டு விநியோகம் உள்ளிட்ட முக்கிய பணிகள் தபால் திணைக்கள ஊழியர்கள் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. குகந்தர வடக்கு ஹொரஹேன பிரதேசத்தில் கடந்த வாரம் இடம்பெற்ற விமான விபத்தில் கடும் எரிகாயங்களுடன் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த விமானப்படை சிப்பாய் உயிரிழந்துள்ளார். அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிப்பாய் நேற்றிரவு உயிரிழந்துள்ளதாக தேசிய வைத்தியசாலை பணிப்பாளர் அனில் ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். எரிகாயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு பல சத்திர சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டன. ஜி கே என் சத்துரங்க என்ற விமானப்படை சிப்பாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த விமான விபத்து விமானி, உதவி விமானி உள்ளிட்ட நால்வர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.
தமிழக மீனவர் பிரச்சினைக்கு நீண்டகால தீர்வு காண மத்திய அரசு இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது என்று மாநிலங்களவையில் வெளியுறவு அமைச்சர் சுஷ்மா சுவராஜ் வியாழக்கிழமை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்துள்ள எழுத்துப்பூர்வமான பதிலில், மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண இரு நாட்டு மீனவர்கள் அடங்கிய ஒருங்கிணைந்த குழு மத்திய அரசு ஏற்படுத்தியுள்ளது. தொடர்பான இந்திய செய்திகள். ஜெயலலிதாவின் சொத்து குவிப்பு வழக்கு தொடர்பில் பாஜக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. வருவாய்க்கு மீறி ரூபா அறுபத்து ஆறு தசம் ஆறு ஐந்து கோடி சொத்து குவித்த வழக்கில் தமிழக முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான ஜெயலலிதாவுக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபா நூறு கோடி அபராதமும் விதித்து பெங்களூர் தனி நீதிமன்றம் கடந்த செப்டம்பர் மாதம் தீர்ப்பளித்தது. இவ்வழக்கில் ஜெயலலிதாவுக்கு வழங்கப்பட்ட பிணையை மேலும் நான்கு மாதங்களுக்கு நீடித்துள்ளதாக இந்திய உச்ச நீதிமன்றம் ஜெயலலிதாவின் மேல்முறையீட்டு மனுவை மூன்று மாதங்களுக்கு விசாரித்து முடிக்க வேண்டும், இதற்காக சிறப்பு அமர்வு ஒன்றை உடனடியாக ஏற்படுத்த வேண்டும் என்று கர்நாடக மாநில உயர்நீதிமன்றம் ஆணையிட்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு பெரும் வியப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்திய நீதித்துறை வரலாற்றில் இதற்கு முன் இப்படி ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டதாக தெரியவில்லை. கடந்த காலத்தில் இதேபோன்று கோரிக்கை ஜெயலலிதா தரப்பில் முன்வைக்கப்பட்ட போது அதை உச்ச நீதிமன்றம் நிராகரித்த வரலாறு உள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீது நிலுவையிலுள்ள கிரிமினல் வழக்குகளை ஓராண்டுக்குள் விசாரித்து முடிக்க உச்ச நீதிமன்றம் உதவ வேண்டும் என்று கடந்த ஜூன் மாதம் பதினோராம் திகதி பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக்கொண்டார். ஆனால் இந்த கோரிக்கையை ஏற்க மறுத்துவிட்ட அப்போதைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஆர் எம் லோதா சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீது நிலுவையிலுள்ள குற்ற வழக்குகளை விரைந்து விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்பதற்காக அவர்கள் மீதான வழக்குகளை விரைவாக நடத்தினால் அதன் காரணமாகவே தமிழக அரசு மின்கட்டண உயர்வை மக்கள் தலையில் சுமத்துகிறது என்று தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மதுரையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். தமிழகத்தில் திமுக அதிமுகவும் மக்களை சுரண்டிவிட்டன. கற்றாழைகளிலிருந்து பணம் வாங்கியதற்கு அரசு இன்னமும் பணம் வாங்கவில்லை என்று அவர் கூறியுள்ளார். கட்சித் தலைவர் விஜயகாந்த் தலைமையில் நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொண்டர்கள் கலந்து கொண்டு கட்டண உயர்வுக்கு கண்டனம் தெரிவித்து கோஷம் எழுப்பியிருக்கின்றனர்.
தொடர்பான வெளிநாட்டுச் செய்திகள். அமெரிக்கா தங்கள் மீது மேலும் தடைகளை விதிக்கும் நோக்கில் புதிதாக இயற்றியுள்ள சட்டமானது இரு நாட்டு உறவுகளை நீண்ட காலத்துக்கு பாதிக்கும் என ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லவ்ராவ் எச்சரித்துள்ளார். அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஜான் கெரியுடனான தொலைபேசி உரையாடல் ஒன்றிலேயே இந்த எச்சரிக்கையை விடுத்தார் என ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரில் உணவு கஃபே ஒன்றில் ஆட்களை பணயம் வைத்திருந்த ஆயுததாரிக்காக ஆஜராக இருந்த வழக்கறிஞர்கள் கொலை அச்சுறுத்தல்களை எதிர்நோக்கியுள்ளதாக வழக்கறிஞர்கள் சங்கம் ஒன்று கூறியுள்ளது. நீதிமன்றத்தினால் பிடியாணை விடுக்கப்பட்டிருந்த நிலையில் ஆயுததாரி மன்ஹரோன் மொனிஸ் இந்த வாரத்தில் முற்பகுதியில் உணவு கஃபே ஒன்றில் வர்த்தகர்களை பல மணி நேரம் பணயம் வைத்திருந்தார். பாலியல் குற்றங்களை புரிந்ததாகவும் தனது முன்னாள் மனைவியை கொல்ல சதித்திட்டம் தீட்டியதாகவும் மோனிஸ் மீது குற்றச்சாட்டுகள் இருந்தன. இந்த வழக்கில் மோனிஸ் சார்பாக ஆஜரான வழக்கறிஞர்களும் அவருக்கு பிணை வழங்கியிருந்த நீதவானுக்கும் கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக நியூ சவுத் வேல்ஸ் வழக்கறிஞர் சங்கம் கூறியுள்ளது. இத்துடன் இன்றைய Seithi Thulikal நிறைவு பெறுகிறது. எமது அடுத்த செய்தி துளியினை நாளை நீங்கள் கேட்கலாம். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள் W W W dot Tamil voice dot com என்ற இணையதளத்தோடு. This is Tamil Voice Seithi Thulikal.
உலகத் தமிழர்களின் நம்பர் ஒன் செய்தித்தளம் Tamil voice dot com. இலங்கை, இந்திய உலக செய்திகள் மற்றும் தொழில்நுட்ப சினிமா செய்திகளை சுட சுட படித்திட Tamil voice dot com.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.